ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எஸ்பிஓவில் பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணுறது, ஃபர்கட் பாஸ்வேர்டு போட்டு பாஸ்வேர்டு எப்படி சேஞ்ச் பண்ணுறது, பாஸ்வேர்டு கண்டுபிடிக்கிறது எப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஓட வெப்சைட் லிங்க்கு, நம்முடைய இமெயில் ஐடி, நம்மளுடைய ஸ்டாஃப் ஐடி இப்போ இருக்குது. இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஓடைய வெப்சைட் லிங்க் இது. இந்த லிங்கை கிளிக் பண்ண போகிறோம். கிளிக் பண்ணதும் ஆட்டோமேட்டிக்காக ப்ரௌசரில் செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா டிஃபால்ட்டாக ஒரு ப்ரௌசருக்கு போயிடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் க்ரோம் ப்ரௌசராக, கூகுள் ப்ரௌசராக, எந்த ப்ரௌசராக அந்த ப்ரௌசரை சூஸ் பண்ணணும். சரிங்களா? சூஸ் பண்ணிட்டு இங்கே கிளிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட பாஸ்வேர்டு இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி வரும். சரிங்களா? வரும். நீங்கள் பாஸ்வேர்டு தவறாக இருக்குது அப்படின்னா பாஸ்வேர்டை கிளிக் பண்ணி பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணணும். இப்போ வந்து நீங்கள் ஃபர்கட் பாஸ்வேர்டு போட போகிறீங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்கட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? Staff ID, profile ID, staff ID அங்கே போட்டு பாஸ்வேர்டு இங்கே போட்டு இங்கே சப்மிட் பண்ணுறோம். வந்து ஃபர்கட் பாஸ்வேர்டு, ஃபர்கட் பாஸ்வேர்டுன்னு வந்துருச்சா? இந்த ஃபர்கட் பாஸ்வேர்டுன்ற வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மெயில் ஐடியை அங்கே போட போகிறோம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து இந்த மாதிரி கையை வச்சதும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் கவர் ஆகிடும். ஃபுல்லும் கவர் ஆகிட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே வாங்க, இந்த ரைட் சைடில் 3 டாட் இருக்குங்களா, அதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணதும் இன்ஃபார்மர் காப்பி பின்னு இருக்குது. இது காப்பின்றதை கிளிக் பண்ணணும். காப்பின்றதை கிளிக் பண்ணதும் கீழே பாருங்கள் மெசேஜ் காப்பின்னு வந்துருச்சு. இப்போ நம்மளுடைய மெயில் ஐடி காப்பி ஆயிடுச்சு. சரிங்களா? திரும்ப இந்த இடத்துல வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுறீங்க. லாங் ப்ரெஸ் பண்ணதும் பார்த்தீங்கன்னா பேஸ்ட்ன்ற ஆப்ஷன் வரும் உங்களுக்கு. லாங் ப்ரெஸ் பேஸ்ட்ன்ற ஆப்ஷன் வருதுங்களா, அதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணதும் ஆல்ரெடி உங்களுக்கு இமெயில் ஐடி வந்துச்சு. இந்த மாதிரி ஒரு டிக் வந்துருச்சு அப்படின்னா உங்கள் இமெயில் ஃபால்ட் இல்லை, கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். இங்கே சப்மிட் பண்ணணும். இப்போ பார்த்ததும் பார்த்தீங்கன்னா சப்மிட்ன்ற மெயில் ஐடி போட்டாச்சு. சப்மிட்ன்ற பட்டனை இப்போ சப்மிட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மெசேஜ் வந்துடும். Your password recent link sent your the register mail ஐடிக்கு your check your the mail inbox அல்லது spam filter, then click and the reset your password. அதை கிளிக் பண்ணதும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ரீசெட் பாஸ்வேர்ட் பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மெயிலுக்கு ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்துருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த மெயிலுக்கு எஸ்பிஐலேருந்து வந்துருச்சு பாருங்கள் மெசேஜ். பாஸ்வேர்ட் ரீசெட் லிங்க்குன்னு எஸ்பிஐவில் வந்துருச்சுங்களா? இந்த டைமுக்கு வந்துருச்சு. இப்போ இதை கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா இது லிங்க்கு ப்ளூ கலரில் இருக்குது பார்த்தீங்களா? இதான் லிங்க்கு, சரிங்களா? இதை கிளிக் பண்ணதும் ஆல்ரெடி ப்ரௌசருக்கு போயிடும். இருக்கு பாருங்கள், இந்த லிங்க்கை கிளிக் பண்ணதும் ஆல்ரெடி ப்ரௌசருக்கு போகும். சம்டைமில் வந்து எந்த ப்ரௌசர் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும். ஆல்ரெடி நான் டிஃபால்ட்டாக சேவ் பண்ணதெல்லாம் வந்துருச்சு. இப்போ வந்து பாஸ்வேர்டு ரீசெட் லிங்க் வந்துச்சுங்களா? இதை வந்து நியூ பாஸ்வேர்டு போடணும். நியூ பாஸ்வேர்டு போட்டு சப்மிட் பண்ணணும். இப்போ சப்போஸ் நம்ம ஒரு பாஸ்வேர்டு போடுறோம்னா அதை போட்டு சப்மிட் பண்ணி விட வேண்டியதான். அதை சப்மிட் பண்ணால் சக்ஸஸ்ஃபுல் your password change அப்படின்னு நம்ம எஸ்பிஐவில் பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணுறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் சிம்பிள் ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, thank you.